வணக்கம். இப்போ நான் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா மூணு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்துங்க கரெக்டாக ஒரு நாலரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு மீட்டரில் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. இந்த பூமி வந்து கட் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்டை போட்டிருக்கிறாங்க, மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க, அறுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தக்காளி பயிரிட்டுருக்குறாங்க. இதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி போட்டிருக்கிறாங்க. காடு முழுசாக பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து ரொம்ப பக்கம்னு வைங்களேன். இது பார்த்தீங்கன்னா அவத்தி செடி நட்டிக்கிறாங்க. இதுக்கு அந்த பக்கம் வந்து தக்காளி போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு ஏக்கரை முழுசாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் வந்துங்க ஒரு பதினாலு தென்னை மரம் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு தொட்டிங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. அதாவது ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. அதுபோக வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இதே தென்னை மரங்க. ஒரு மூணு வருஷம் ஆச்சுங்க. ஒரு பதினாலு தென்னை மரம் இருக்குது மொத்தங்க. இதே உங்களுக்கு போர்வெல்லுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அளவான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. சிமெண்ட் ஷீட் போட்டதுங்க. அதுவாக வந்து ஒரு மாட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க. போர்வெல் வந்து கம்ப்ரஸரில் ஓடிட்டுருக்குங்க. இதே தொட்டிங்க. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. போர்வெல் வந்து கம்ப்ரஸர் ஓடிட்டு இருக்குதுங்க. இதான் கம்ப்ரஸர் ரூமுங்க. இது வந்து மாட்டு சாலைங்க. நம்ம வந்தால் எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. வீடு செலவு அளவுக்கு ஒரு பதினாலு தென்னை மரம் இருக்குதுங்க. கொய்யா மரம், உங்களுக்கு நெல்லி, மாமரம், உங்களுக்கு மாதுளை மரம் எல்லாமே வச்சுருக்குறாங்க. சப்போட்டா. இதான் வீடுங்க.
இதை தொட்டிங்க. இது தார் ரோடுங்க. அந்த பஸ் ஸ்டாப் தெரியுது பார்த்தீங்களா, வண்டி போகிறது, அதான் வந்து மெயின் ரோடுங்க. செஞ்சேரி மலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோடுலேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க பூமிங்க. வீடு பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் கட்டிக்கிறாங்க. இதான் ரோடு பேஸுங்க, தார் ரோடு பேஸுங்க. ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. அந்த கார் போகிறதா வரதா மெயின் ரோடுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ரோ ரோடு பேஸ் வந்துடுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துங்க ஒரு ஏக்கரா மூணு சென்ட் சேர்த்து எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து எட்டு கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து நாலரை கிலோமீட்டரில் வந்து சேர்ந்துடலாம். செஞ்சேரி டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டரில் பூமிக்கு ரீச் ஆயிடலாம். நீங்கள் தனி போர்வெல்லுங்க, தொட்டி, ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க, பிஏபி வாயிங்க, அளவான ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven number call பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.